வாங்க அப்படியே பயப்படாம.
சரியா 5:55க்கெல்லாம் மாடு விட்டார். முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
மெதுவா பையன், மெதுவா பையன்.
இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Pettibalan. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். நான்காவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 7 வண்டிகள். ஐந்தாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள் இடையன்காடு MSM Kabir doctor. நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் 7 வண்டிகள் வருதுனே. முதலாவதாக விராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகி பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசு கோனார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை மாவட்ட வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பச்சைக்குண்டு பாலா. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Pattibalan. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற. நான்காவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் குப்புசாமி கலை. ஐந்தாவதாக வெள்ளத்திரா கோட்டை மதினாசோர் ஓட்டி வருகின்ற சாரதி அறிமுகத்தை சார்ந்த ஐயப்பன் சொல்லா.
ஓராட்டி வரியா?
நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் 7 வண்டிகள்.
ஓராட்டி முன்ன மட்டும்
சார் கொஞ்சம் பெய்ய போனேன் மாடு வரட்டும். தற்பொழுது முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகி.
இப்படி போட்டோம். பின்னாடி பின்னாடி போட்டு பின்னாடி போட்டு.
அந்த லைட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணின தேவையில்ல, வீடியோ ஆஃப் பண்ண முடியாதா?
Okay okay.
மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக ரத்தின கோட்டை, மூன்றாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் நினைவாக பராமரி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகி.
ஆ முன்னாடி வா. ஆமாம், போய் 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 போய். ஆ ஆ என்ன சொல்லலாம்?
திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள், இடையன்காடு MSN Sabir doctor.
சரி,
ஆறாவதாக வெள்ளத்திராகோட்டை மதினாசூர்.
அங்கேயா?
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள்.
சரி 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 சரி, ஓகே. அங்கே தான் ரெண்டு ஓடுதா? ஓகே ஓகே, நான் அந்த பெரியம்மா முடிச்சுட்டு வரேன்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரமா சிவகங்கை மாவட்டமா?
ஆ
மூன்றாவதாக ரத்தின கோட்டை, நான்காவதாக பட்டமுடையான் ஈச்சங்குடி. ஐயா பைக் நின்று போங்க. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு.
போய்க்க, ரைட்டாக போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசு கோனார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பச்சைத்துண்டு பாலா. மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் PN சக்தி பாலா.
எல்லா ரோடு போட்டு பளிச்சுன்னு இருக்கு போல. ம்,
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியர். நான்காவதாக பட்டமுடையான் புத்த கருப்பர் ஈத்தங்குடி அம்பல விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் குப்புசாமி கலை. வல்லத்திராகோட்டை மதினாசோர். 7 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 7 வண்டிகள். இங்க வந்துருங்க அண்ணா, பைக்கு இப்படி வந்துருங்க. பைக் இடையில இடையில கொடுக்காது, இப்படி வந்துருங்க. வீடியோ 3 பேரை தவிர யாரும் வரப்படாது, அங்க போகவே கூடாது, முன்னாடி போயிருங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகி பிடாரிகாடு பிடாரி அம்மன். கார் லேச போங்க, காடு கூட்டுறா லேச ஓட்டுங்க காரு. வாங்க வாங்க, வீடியோ ஒத்துழைப்பு கொடுங்க. மைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, முன்னாடி போங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கோட்டை, நான்காவதாக ஈச்சங்குடி பட்டமுடையார், ஐந்தாவதாக திணையாகுடி இடையன்காடு.
மெதுவாக போய்க்க, மெதுவாக போய்க்க.
மொத்தம் 7 வண்டிகள்.
முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசு கோனார் நினைவாக இணைந்து. மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. நான்காவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 7 வண்டிகள். சாரதிகள் மைல் 8 தான், 10 மைல் இல்ல, 8 மைல் தான். நான்காவதாக பட்டமுடையான் ஈச்சங்குடி
போயிட்டீங்களா? ஹலோ,
எம் சக்திபாலன். நான்காவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் 7 வண்டிகள். ஐந்தாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் திரு RK Siva அவர்கள் இடையன்காடு MSM Sabir doctor. வண்டி வண்டி கவனம், நின்று போங்க அண்ணே, பைக் நின்று போங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக விராமதி பிடாரிகாடு, மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை, நான்காவதாக ஈச்சங்குடி பட்டமுடையார். முதலாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம்
இங்கே போய்க்க போ. ஏதோ வந்து பைக்கில் இருந்து எதுவும் வந்தியா? டாட்டா இல்லையா? ஆ, கொஞ்சம் வழி விட்டு, கொஞ்சம் வழி விட்டு.
இளங்குடி. மைல் 8 தான். பாலம் பிரிச்சு வேலை நடந்து ரோடு போட்டு ரொம்ப கவனமா வரணும். சாரதிகள் கவனமா வரணும். சாதாரண வேலை நடக்குது, கவனமா வரணும். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக விராமதி பெரிய நாயகி கருப்பையா கோனார் நினைவாக KPL Kannappa பசங்க ஒதுக்குங்க அண்ணே. முதலாவதாக அவனியாபுரம்.
ஓகே,
பாலத்தை தாண்டிடுங்க, கார் பாலத்தை தாண்டிடுங்க.
அமைதியாக இருக்கு.
பாலம் கவனம். என்னன்னே தெரியல அண்ணே. பைக் வாங்க, பைக் வாங்க. சொல்றத கேளுங்க. முன்னாடி போயிருங்க, வண்டிக்கு முன்னாடி போயிருங்க, கோச்சிக்கிற முன்னாடி போங்க.
புழுதி பறக்குது.
சொல்லையில கேட்கணும். சங்கடப்படுறா போங்க, முன்னாடி போங்க. அப்படி இல்ல முன்னாடி போயிருங்க, கோச்சிக்கிற முன்னாடி வந்து பாருங்க panthayam. சொல்றத கேளுங்க. சாவி எடுத்துக்கிறேங்கிறாங்க. எடுத்துக்கிட்டாங்கன்னா சாயந்தரம் பரிசு முடிச்சுதான் தருவாங்க. என்னெல்லாம் கேட்கப்படாது சொல்லிட்டேன். மாடு வர சோட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். ஏறியா பாலா வண்டியில இருக்கியா? அவனியாபுரமா விராமதியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகி, பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசு கோனார் நினைவாக. மூன்றாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். நான்காவதாக ரத்தினக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் VM Saktibalan.
போய்க்க போய்க்க.
அவனியாபுரமா விராமதியா? கொடிக்கு 2001. கவனம். முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு.
போதா?
இரண்டாவதாக விராமதி.
அந்த இடத்துல இருக்கியா?
அந்த பைக்கை நிப்பாட்டுங்க அண்ணே. முதல்ல சொல்லிட்டேன், 4 மாட்டுக்கு பின்னாடி பைக்கை நிப்பாட்டுங்க. இன்னும் 7 வண்டி வரணும். பைக்கை நிப்பாட்டுங்க விழா கமிட்டி முதல்ல. பைக்கை நிப்பாட்டுங்க அண்ணே. 4ஆம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் வரக்கூடாது. விழா கமிட்டி பேசி கொடுத்ததுக்கு 2 பேரும் பைக்கை கண்ட்ரோல் பண்ண சொல்லி தான் கொடுத்தது. அடுத்த மாடு எப்படி வரும்? வேதரை கவனம். முதல் மாடு அவனியாபுரம். போட்டு போட்டு கார் போட்டு அண்ணே, கார் போடு. மாடு பக்கத்துல வருது. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். இரண்டாவதாக விராமதி பிடாரிகாடு. மூன்றாவதாக பட்டமுடையான் ஈச்சங்குடி. நான்காவதாக ரத்தினக்கோட்டை SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக விராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகி பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசு கோனார் நினைவாக. மூன்றாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். நான்காவதாக ரத்தினக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. கொடிக்கு 2001. கொடிக்கு 2001. அரிமளத்தை சார்ந்த சலீமா, வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, வீரராகவபுரம் குப்புசாமியா, மாவிலங்காவையில் முருகேசனா.
பாலம் தாண்டணும்னா கொடி, இடைவெளி இருந்தால்தான் கொடி. பாலம் கவனமா வரணும், ரெண்டு பக்கம் கம்பி இருக்கு, பாலம் வழுக்கும், சாரதிகள் கவனம் கவனம் கவனம். முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், இரண்டாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈத்தங்குடி அம்பல விநாயகர், மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசுகோனார் நினைவாக இணைந்து, நான்காவதாக ரத்தினக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. Right, நமக்கு லெப்ட்ல ஓரம் அடிக்கிறேன். இல்ல நல்ல லெப்ட் நல்லா ஒட்டிக்கிறணும். மாட்டை வளத்துல மாத்தி வச்சுக்கிறீங்களா? பச்சை கொடியில வரிசை கட்டிக்கிறீங்க, யாரும் மாடு பிரிக்கப்படாது. கொடிக்கு 2001 வீடியோ கவனமா எடுங்க. எல்லா மாடு சுத்துறங்க நின்று எடுங்க.
ஓ திரும்ப போயிட்டு இருந்தோம். மாடே வரல. ஏ பார்த்து பார்த்து.
ஓகே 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 ஓகே. ஏன்னா புதுசாக யானை ஓடுறா விட்டாங்க.
முதலாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் பட்டமுடையான் முத்துக்கருப்பர். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரி காடு பிடாரி அம்மன் ராசுகோனார் நினைவாக இணைந்து 1 2 மாடு தனியா பின்னாடி பைக் ஓடக்கூடாது. 4 மாடு வர்ற வரைக்கும் பைக் ஓடக்கூடாது. பைக் போங்க, நல்லா இருக்கு, முன்னாடி போங்க. முதலாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர். கார் போட்டு பைக்கு போங்க முன்னாடி, சும்மா காலையில கட்டக்கூடாது, அப்புறம் மரியாதை பேசுறேன். கார் போ, கார் போ, கார் போ, சரி வராது, கார் போ, கார் போ, கார் போ. பறிமுதல் பண்ணுங்க, நாங்க சாயந்தரம் கொடுத்துக்கிறோம். காரை சாவி எடுங்க.
ஏன் மெதுவா போ, பின்னாடி ரெண்டாவது போ.
புரியல, சாயந்தரம் கொடுப்போம். சொன்னா கேட்கணும். மாடு அடிய போய் போகணும் போகணும் முன்னாடி. முதலாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர், ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
ஏன் மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
2 மாடு முன்னாடி பைக் வராங்க. விழா கமிட்டியான பைக் நிப்பாட்ட சொல்லுங்க. 4 மாடு வரட்டும், பைக் வர நிப்பாட்டுங்க. நின்னு மறிச்சு விடுங்க.
முன்னாடி முன்னாடி போ. ஹலோ,
ரெண்டாம் மாடு முன்னாடி வரத்துறா.
இந்த இடத்துல விட்டா
ரெண்டாம் மாடு பைக் நிப்பாட்டுங்க.
மாடு ஏற்றிட்டு வந்தாங்களா?
காவல்துறை வரத்துறா.
மாடு இங்கே விட்டு இங்கே எழுக வர போதிய பெரிய மாடு.
பைக் நிப்பாட்டுங்க. தம்பி அமரன் கூட பைக் நிப்பாட்ட சொல்லியா. 4 மாடுக்கு அப்புறம் குறுக்க மறியா.
ஆ ஆ
நாங்க எதுவும் இருக்க மாட்டோம்.
அவ்வளோ புரியலக்காரன்.
பைக் மாதிரி நிப்பாட்டு, நீ நின்னு பைக் நிப்பாட்டு.
ஆ
அப்படியே பைக் வரத நிப்பாட்டு. 4 மாடு வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி வா.
அதான் இந்த மாடு இங்கே விட்டுட்டாங்களா இல்லையா?
அப்படியே நிப்பாட்டிங்க. மதமாடு பட்டமுடையான் முத்துக்கருப்பர், ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராக கவனம் கவனம் கவனம்.
முன்னாடி போய்க்கோ, முன்னாடி முன்னாடி போய்க்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி வீரநாகபுரம். அண்ணே ரெண்டு மாடு முன்னாடி மறிங்க அண்ணே, நாலு மாடு வர வரைக்கும் விடுங்க. பைக்கு குறுக்க நின்னு மாதிரி மைக்கு குறுக்க போட சொல்றேன். நாலு மாடு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் பைக்கை விடுங்க. மறிய குறுக்க ஒரு கம்பவுண்ட் எடுத்துக்கோங்க. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் பட்டமுடையான் முத்து கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் குப்புசாமி கலை. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மிராமதி கருப்பையா கோனார் நினைவாக தையல் நாயகி பிடாரி காடு பிடாரி அம்மன் ராசுகோனார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி
சரி சரி,
பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசுகோனார் நினைவாக.
பின்னாடி பின்னாடி போ, பின்னாடி போ. ஏ நம்ம தூரம் வருது. ஏய்
முதமாடு பட்டுக்கோட்டை மாவட்டம்
யாருமே ஓட்டவே இல்லை. என்ன இவ்வளோ பைக்கு வருது? பின்னாலாம் யார் வரானே தெரியலையே. மெதுவா மெதுவா போ, பின்னாடி பார்ப்போம், ஏதோ மாடு தெரியுதாங்க. பின்னாடியே மாடு தெரியவே இல்லை, தெரியவே இல்லையப்பா.
தையல் நாயகி பிடாரிகாடு மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் தாஸ் ஐயனார் VM Saktibalan.
3 4 நாள்
1 2 3 மாடு தனித்தனியா வரும்.
முதல் மாடே தெரியலையே,
வீரராக
மூணாவது மாடே தெரியலையே.
நாட்டாரா முருகேசனா எங்க பார்ப்போம்.
விடிய விடிய எவ்வளோ பைக் வருது. ம் போய் போய்க்கோ போய்க்கோ போய் போய்க்கோ யோ போய்க்கோ.
ஒதுக்கி முதமாடு விடுங்க டிரைவர்.
அங்கே அந்த சைடு வச்சுக்க, அந்த சைடு வச்சுக்க. சன்லைட்டு கொஞ்சம்
முதமாடு பட்டமுடையான் முத்துக்கருப்பர். இரண்டாவதாக விராமதி. போட்டு கார் லேசா போட்டு மாடு.
போல. ம்
1 2 மாடு தனியா. மூணாம் மாடு பாத்தீங்களா? அந்த தினேஷ் பேரை யாருமே போல போய் பாத்துட்டு வாங்க. ஒரு ஆளு ஒரு வீடியோ போங்க.
ஹலோ, இன்னொரு நம்பர் சொல்கிறேன். அது ஏன் லாகின் ஆகவே ஆகாது ஐயா?
போட்டு வீடியோ பேஜுகளை குத்திக்கங்க. அடிச்சு விட்டாலும் சங்கடமா போயிரும்.
வேறு இந்த இது வந்து பழைய சேனலு, ஃபேஸ்புக்கில் பழைய சேனல், இன்னொரு புதுசு தான் போடணும்.
ஃப்ரண்ட்ல பேஜ் குத்திக்கிறங்க எல்லாரும். முதலாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
ரைட்டா போய் அது ஃபோன் நம்பர் என் ஜியோ நம்பரு.
இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரி காடு பிடாரி அம்மன்.
ஆமாம் ஆமாம், அதான் புதுசு. ஆமாம் ஆமாம், இப்போ புதுசாக போட ஓப்பன் பண்ணது.
முதமாடு பட்டமுடையான் ஈச்சங்குடி.
அதை போட்டு தான் ஓப்பன் பண்ணணும்.
இரண்டாவதாக விராமதி பிடாரி காடு. முதமாடு பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் மூத்த சாரதி குப்புசாமி கலை.
என்ன இப்படி போகிறான்?
எங்கிட்டாலும் ஒரு பக்கம் உரகட்டினேன்.
நீங்கள் ஓர காட்டுனேன்.
அப்படியே நிக்கட்டும்.
எத்தனை ஓட்டை போட்டு கரெக்டாக நிப்பாட்டி, எத்தனை ஓட்டை போட்டை கரெக்டாக நிப்பாட்டியா?
போகட்டும்.
அவ்வளோதான்.
போடுங்க. போட்டு கார் போட்டு. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுனே பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசுகோனார் நினைவாக. மூன்றாவதாக ரத்தினக்கோட்டை சி அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி அது என்ன? இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி ராசுகோனார் நினைவாக.
ஆ வேணாம் வேணாம்,
மூன்றாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட ரத்தினக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுனே.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
புதுக்கோட்டை மாவட்டம் பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர் VM Sakthibalan. 1 2 3 மாடு தனித்தனியா.
போக மாட்டேன்னு சொல்லுதப்பா.
முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் ராசு கோனார் நினைவாக. மூன்றாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட ரத்தனக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan.
சாப்பிடுவோம்.